2026 புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்குமே. இன்னைக்கு ஜனவரி 1ஆம் தேதி இன்றைய தெளிவான வானிலை அறிக்கையை நம்ம பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அதுல சேர்ந்துக்கிட்டு இந்த வீடியோவை கண்டினியூவா பாருங்க. இப்ப இந்திய வானிலை ஆய்வு மையம் இன்னைக்கு ஜனவரி 1ஆம் தேதியும் நாளைக்கு ஜனவரி 2ஆம் தேதியும் இந்த 2 நாட்கள் தமிழ்நாட்டுக்கு மஞ்சள் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. அதாவது 10 சென்டிமீட்டர் வரைக்கும் எங்க வேணாலும் மழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப நேற்றெல்லாம் வந்து சென்னை, அதுக்கப்புறம் ராமநாதபுரம் உள்ளிட்ட பல பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா மழை வந்து பதிவாயிருக்கு. தூறல், சாரல், டெல்டா மாவட்டங்கள்லையுமே மழை இருந்தது. இப்ப நாளைக்கு வரைக்கும் மழை சொல்லியிருக்காங்க. நாளைக்கு ஜனவரி 2ஆம் தேதி வரைக்கும். இப்ப குறிப்பா எந்தெந்த மாவட்டங்கள்ல உங்களுக்கு மழை சொல்லியிருக்காங்க, எங்க அதிகமான மழை பெய்யும்னா, இந்த 10 சென்டிமீட்டர் மழைங்கிறது தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, அதுக்கப்புறம் கோயமுத்தூர், நீலகிரி. இங்கெல்லாம் 10 சென்டிமீட்டர் மழை உறுதியா பதிவாகும். அதாவது நீலகிரி, கோயமுத்தூர், அதுக்கப்புறம் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த மாவட்டங்கள்ல 10 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை இன்றும் நாளையும் பதிவாகலாம் அடுத்த 24 மணி நேரத்துக்கு அப்படிங்கிறத நம்மளுடைய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கையா கொடுத்துருக்காங்க. இப்ப டெல்டா மாவட்டத்துக்கு அப்ப மழை பெய்யாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போதைக்கு டெல்டா மாவட்டங்களுக்கு அடுத்த நாட்கள்ல பெரிய லெவல்ல மழை வாய்ப்பு தெரியல. வானிலை என்பது மாறிக்கொண்டே இருக்கும். குறிப்பா இப்ப வந்து நமக்கு வடகிழக்கு பருவமழை முற்றிலும் முடிந்து விட்டு 2025ஓட. இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா எந்த கால மழையில இருக்கோம்? குளிர்கால மழையில தான் இருக்கிறோம். இப்ப இந்த குளிர்கால மழைங்கிறது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு தான் தொடங்கியிருக்கு. இந்த குளிர்கால மழையில இப்ப இயல்பான அளவுக்கு இப்ப நேத்து பெஞ்ச மழைனால நமக்கு பெய்ய வேண்டியது 1.1 மில்லிமீட்டர், இப்போ 1.6 மில்லிமீட்டர் பெஞ்சிச்சு. இப்ப இயல்பை விட 42% கொஞ்சம் அதிகமா பெஞ்சிருக்கு. இன்னையிலேருந்தே கணக்கு. இனிமே நமக்கு வந்து வடகிழக்கு பருவமழை முடிஞ்சிருச்சு. 2026ல இப்ப குளிர்கால மழை வந்து தொடங்கியிருக்கு. இது இப்படியே ஜனவரி மாசம், பிப்ரவரி மாசம், அப்புறம் மார்ச் வரைக்கும் இப்படியே இந்த குளிர்கால மழை வந்து தொடரும். பல மாவட்டங்கள்ல இந்த குளிர்காலத்திலேயாவது ஏதாவது நமக்கு வந்து புயலோ இல்ல ஏதாவது ஒரு தீவிரமான காற்றழுத்த தாழ்வு மண்டலமோ வந்து நல்ல மழையை கொடுத்தா சந்தோஷம்தான். ஏன்னா நமக்கு வந்து இந்த வெயில் காலத்தை எப்படி இந்த வருஷம் வந்து தாக்கு பிடிக்க போறோம்னு தெரியல. ஏன்னா நமக்கு வடகிழக்கு பருவமழையே நமக்கு அதிகமா பெய்யல இந்த வருஷம். இந்த வருஷங்கிறேன் 2025ல. இந்த வருஷம் வடகிழக்கு பருவமழை, அதுக்கு முன்னாடியே தென்மேற்கு பருவமழை இதெல்லாம் இருக்குது. தென்மேற்கு பருவமழை முடிந்த பிறகுதான் வடகிழக்கு பருவமழை. அதனால தென்மேற்கு பருவமழை எப்படியெல்லாம் ஆரம்பிக்க போகுது, தமிழ்நாட்டோட மேற்கு தொடர்ச்சி மலையோரங்கள் எல்லாம் எப்படியெல்லாம் இருக்க போகுதுங்கிறதெல்லாம் தொடர்ந்து நம்ம சேனல்ல பார்க்கலாம். இப்போதைக்கு இலங்கையில வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மழைப்பொழிவு இருக்க போகுது அடுத்த, அதாவது ஜனவரி 10 தேதி வரைக்குமே. ஏன்னா இப்போ வந்து ஒரு சுழற்சி வந்து இலங்கைக்கு சற்று தெற்கு புறமாக அங்க நிலவி கொண்டிருக்கிறது. அது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தொடர்ந்து இந்திய பெருங்கடலை நோக்கி அப்படியே போய் அங்க லட்சத்தீவு பகுதிக்கு அங்கிட்டு போயிடும்.
அதனால வந்து நமக்கு வந்து இலங்கைக்கு நல்ல மழை வாய்ப்பு தெரிகிறது. அது எப்ப மழை இருக்கும்னா 5ஆம் தேதி, வர்ற ஜனவரி 5ஆம் தேதி 6ஆம் தேதி வாக்குல இலங்கையில முழுவதுமே மழை இருக்கும். வர்ற ஜனவரி 5, 6 இந்த 2 நாட்கள். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவல்ல தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் தேதி கிட்ட மழை தெரியுது. இந்த டெல்டா மாவட்டங்கள் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குமே ஜனவரி 10 தேதிகளில் 9, 10 தேதிகளில் நல்ல மழை வாய்ப்பு தெரியுது. ஏன்னா இந்த சுழற்சி வந்து தொடர்ந்து அந்த லட்சத்தீவை நோக்கி போனதுக்கப்புறம் அந்த காற்றினுடைய தீவிரம் வந்து கிழக்கு திசையிலேருந்து அந்த லட்சத்தீவு பக்கம் போகிற சுழற்சிக்கு தீவிரமாக இருக்கும். அப்போ நமக்கு ஜனவரி சரியாக சொல்லணும்னா 9, 10 தேதிகளில் டெல்டா மாவட்டங்கள், தென்கடலோர மாவட்டங்கள் ஒட்டுமொத்த பகுதிகளிலையும் மீண்டும் மழை தொடங்கலாம். இன்றைக்கு இருக்கக்கூடிய வானிலை அமைப்புப்படி பார்க்கும்போது அடுத்த 24 மணி நேரத்தில் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, அதுக்கப்புறம் கோயம்புத்தூர், நீலகிரி மாவட்டங்களில் மழை தொடரும். அதே போல இலங்கை முழுவதும் இல்லை என்றாலும் இலங்கையுடைய அந்த தெற்கு புறம், தென்கிழக்கு புறத்துல ஆம்பாறை, மட்டக்களப்பு இந்த பகுதிகளில் தொடர்ந்து மழை இருக்கும். இப்ப ஊட்டியிலலாம் தொடர்ந்து மழை இருக்க போகுது. ஏன்னா உதகை மண்டலம், நீலகிரி முழுக்கவே மழை வாய்ப்பு இருக்கு. கோயம்புத்தூர்லேயும் மழை இருக்கும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு வார காலத்துக்கு இப்படிதான் வானிலை அமைப்பு இருக்க போகுது. ஜனவரி 10, 9, 10 தேதிகளில் டெல்டா மாவட்டங்களில் மீண்டும் மழை தொடங்குவதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்கு. இந்த நேரத்தில் இதை நான் பதிவு பண்ணிக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. 2025ல நல்ல சப்போர்ட் பண்ணீங்க, 2026லயும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் உங்க எல்லாருக்குமே. நன்றி.